அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள அவரது இல்லத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் இணைகிறார். ராஜ்குமார், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த அமலாக்கத்துறை சோதனை குறித்தும் அமலாக்கத்துறையை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் இந்த சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது குறித்தும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சூர்யா. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சருமான முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அமலாக்கத்துறையினர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு கூறி சோதனை மேற்கொண்டனர். அப்பொழுது அவர் வீட்டிலிருந்து முக்கியமான ஆவணங்களையும் அவர் திருவேங்கவாசலில் உள்ள அவரது கல்குவாரியிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் இந்த புதுக்கோட்டை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது மனைவியும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறி அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தனர். இந்த வழக்கானது இன்று புதுக்கோட்டை முதன்மை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகின்ற சூழ்நிலையில் இன்று மீண்டும் அமலாக்கத்துறையினர் புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள முன்னாள் அமைச்சர் சுகாதார அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் இன்று காலை முதல் ஐந்துக்கும் மேற்பட்டோர் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முன்னாள் அமைச்சர் சுகாதாரத்துறை முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும் வெளிநாடுகளில் பணங்கள் முதலீடு செய்துள்ளதாகவும் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு அவர் வீட்டில் இருந்த முக்கிய ஆவணங்களையும் கல்குவாரியிலிருந்து முக்கிய ஆவணங்களையும் எடுத்து சென்றிருந்த நிலையில் இன்றும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விசாரணை இன்று நீதிமன்றத்தில் வர இருக்கின்ற சூழ்நிலையில் அமலாக்கத்துறையினர் காலை ஐந்து பேர் ஐந்து பேர் காலை ஐந்து மணி முதல் சோதனை மேற்கொண்டு வருவது இலுப்பூரில் பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது. மேலும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளரும் திருச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரும் நிற்கக்கூடிய கருப்பையா அவர்களின் இன்று அறிவிக்கக்கூடிய சூழ்நிலையில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் வீட்டில் இன்று சோதனை அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வருவது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக காணப்படுகிறது. சூர்யா.
அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு சொந்தமான புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள அவரது இல்லத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராஜ்குமார். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரில் உள்ள இல்லத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். காலையிலிருந்து அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் கூறினார். முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகிறார்கள்.